Virudhunagar அருகே வீட்டில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த பத்து கிலோ கஞ்சாவை பறிமுதல் செய்த போலீசார் இரண்டு பேரை கைது செய்துள்ளனர். விருதுநகர் அருகே உள்ள ரோசல்பட்டி பஞ்சாயத்திற்கு உட்பட்ட திராவியநாதபுரத்தில் சூர்யா என்பவர் வீட்டில் கஞ்சா பதுக்கி வைத்திருப்பதாக தனிப்படை போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. அதன் பேரில் போலீசார் அங்கு சென்று திடீர் சோதனை நடத்தினர். அப்போது அந்த வீட்டில் பத்து கிலோ கஞ்சா இருப்பது தெரியவந்தது. கஞ்சாவை பறிமுதல் செய்த போலீசார் சூர்யா மற்றும் அண்ணா நகர் தெருவை சேர்ந்த விஜய் என்ற கருப்பசாமி ஆகிய இருவரை கைது செய்தனர். கஞ்சா பதுக்கிய வழக்கில் தலைமறைவாக உள்ள எடிசன் என்பவரை போலீசார் தேடி வருகின்றனர்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.